Hi friends, welcome to three days three topics. இன்றைக்கி சூப்பர் இன்ட்ரெஸ்டிங்கான Tip தான் பார்க்க போகிறோம். எப்படி நம்ம டைம் அண்ட் மணியை சேவ் பண்ணுறது அப்படின்றத இந்த வீடியோ ஃபுல்லாக பார்க்க போகிறோம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசு அப்படின்னா வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Tip number one, first tip என்ன அப்படின்றத பார்த்துடலாமா? இந்த பூரி சப்பாத்திக்கு மாவு பிசைறதுன்றது இந்த ஸ்டேஜ் வரைக்கும் ஈஸி. அதுக்கப்புறம் இதை போட்டு உருட்டு உருட்டுன்னு உருட்டி தட்டு தட்டுன்னு தட்டி அதை சாஃப்டாக கொண்டு வரதான் பெரிய சேலஞ்சாக இருக்கும். அதுக்கு என்ன பண்ணலான்னு பார்த்தீங்க அப்படின்னா, உங்கள் வீட்டில் இந்த மாதிரி இடிக்கல் இருக்குல்ல, அந்த இடிக்கல் எடுத்துக்கோங்க. அதை வந்து இந்த மாதிரி நல்லா ப்ரெஸ் பண்ணி ப்ரெஸ் பண்ணி அந்த மாவுக்கு மசாஜ் பண்ணுற மாதிரி ஒரு நாலு குத்து வந்து குத்திக்கோங்க. குத்திட்டிங்க அப்படின்னா நம்ம பொண்ணான கைக்கு எந்த டேமேஜும் இருக்காது. அந்த இடிக்கல்ல வந்து நம்ம குத்து எடுத்து போட்டு சப்பாத்தி செஞ்சோம் அப்படின்னா அவ்வளோ சாஃப்டாக வரும். ஸோ உங்கள் கையை நீங்களும் பாதுகாத்த மாதிரி ஆகிடும், டைமும் சேவ் ஆகும். நீங்கள் கையில் ஒரு நூறு தடவை பிசைறதை இதில் ஒரு பத்து டைம் வந்து இது பண்ணிங்க அப்படின்னாவே போதும். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நல்லா மாவெல்லாம் ஒன்று திரண்டு உருண்டு பிறண்டு வந்துடும். அதுக்கப்புறம் வந்துட்டு நல்லா சாஃப்டான மாவு ரெடி ஆகிடும். ட்ரை பண்ணி பாருங்கள். Tip நம்பர் டூ, இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா மஷ்ரூம் பாக்ஸ் Reuse ideas தான் வந்து பார்க்க போகிறோம். அதுக்கு இந்த மாதிரி ஒரு மஷ்ரூம் பாக்ஸ் வந்து எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்க அப்படின்னா நான் இப்போ எப்படி கட் பண்ணுறனோ அதே மாதிரியே கட் பண்ணிக்கோங்க. இந்த கார்னர் நமக்கு தேவையில்ல, அதனால கார்னர் போர்ஷன் ஒரு கட், இந்த கார்னரில் ஒரு கட், அதுக்கப்புறம் அந்த சென்டர் போர்ஷன் இருக்குல்ல அதையும் வந்துட்டு ஒரு கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணி முடிச்சுட்டேன். அதுக்கப்புறம் சில பல டேமேஜால் பார்த்தீங்க அப்படின்னா இன்னும் கொஞ்சம் கட் பண்ண வேண்டியதாக ஆயிடுச்சு. நீங்கள் வந்து ஃபுல்லாக கூட யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ அந்த கட் பண்ண மீதி போர்ஷன் எடுத்துட்டு இப்போ வந்து மொபைல் ஹோல்டர் தான் நம்ம வந்துட்டு செய்ய போகிறோம். இப்போ இந்த மொபைல் வந்து வச்சு பார்த்துக்கோங்க எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்ட்டு. வச்சு பார்த்துட்டு அதுக்கப்புறம் அதில் ஒரு மார்க்கிங் வந்து போடுங்க. இப்போ ஸ்கெட்சில் இந்த மாதிரி சாய்வாக கோணையாக சாஞ்சிட்டு இருக்கிற மாதிரி ஒரு மார்க்கிங் வந்து போட்டுட்டு அதை வந்து கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அந்த எண்டு கிட்ட போயிடக்கூடாது, எண்டு கிட்ட போகாத மாதிரி பார்த்து கட் பண்ணிக்கோங்க. இது வந்து உங்கள் குழந்தைங்களோட ஸ்டடி டேபிள் இருந்துச்சு அப்படின்னா அதில் வைக்கிறதுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இப்போ அந்த மொபைல் ஹோல்டர் வந்து நீங்கள் வச்சு பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி தான் இருக்கும். இப்போ மேலே ரெண்டு காது மாதிரி நீட்டிகிட்டு இருக்குல்ல, அந்த காது வந்து நமக்கு தேவையில்ல. அந்த காதை வந்துட்டு இப்படி சதக் சதக்குன்னு ரெண்டு கட் பண்ணி எடுத்து தூரமாக வச்சுருங்க. இப்போ நம்ம மொபைல் ஹோல்டர் வந்து ரெடி ஆகிடுச்சா. இப்போ பின்னாடி கொஞ்சமாக ஸ்பேஸ் இருக்குது பாருங்கள், பட்டா போட்டு அந்த ஸ்பேஸையும் ஆர்கனைஸ் பண்ண போகிறோம். பின்னாடி வந்து இந்த மாதிரி ஒரு ஓட்டை வந்து போட்டுக்கோங்க. இது வந்து எந்த அளவுக்கு வேணும் அப்படின்னா உள்ளே வந்து நம்மளோட அந்த சார்ஜர் இருக்குல்ல, அது வந்து இன்சர்ட் ஆகிற அளவுக்கு ஒரு பெரிய ஹோலாக வந்து போட்டுக்கோங்க. இன்றைக்கி பர்த்டே அண்ட் ஆனிவர்சரி செலிப்ரேட் பண்ணுற எல்லோருக்கும் நம்ம three days three topics family member சார்பாகவும் என்னோட சார்பாகவும் இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள் மற்றும் திருமண நாள் நல்வாழ்த்துக்கள். இப்போ பாருங்கள், நம்மளோட அந்த சார்ஜர் ஒயரை வந்து உள்ளே இன்சர்ட் பண்ணிட்டோம் அப்படின்னா நம்ம வந்து ஹோல்டரில் வச்சுட்டு நம்ம வந்து சார்ஜும் போட்டு வச்சுக்கலாம். அதுக்கு வேணான்ற பட்சத்தில் சார்ஜரை வந்து சுருட்டி உள்ளே வச்சுக்கிற ஸ்பேஸாகவும் அதை யூஸ் பண்ணிக்கலாம். இது கூடவே பார்த்தீங்க அப்படின்னா சார்ஜர், அதுக்கப்புறம் மெமரி கார்டு அந்த மாதிரி ஐட்டம்ஸும் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ ரொம்ப சிம்பிளான ஒரு ஆர்கனைசர், கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இன்னொரு முக்கியமான விஷயம் சொல்ல மறந்துட்டேன். பின்னாடி பேக்ரவுண்டில் பார்த்தீங்க அப்படின்னா என்னோட உடன்பிறப்பு தெரியும். என்னென்னு பார்க்குறீங்களா? அதுதான் வந்துட்டு தைலம். என் கூடவே தான் இருக்கும். நான் தூங்குறப்ப என் கூடவே தான் இருக்கும். வெளியில் எங்கேயாவது போனாலும் என் கூடவே வரும், கூடவே இருக்கும். அந்த உடன்பிறப்பையும் தூக்கி இந்த ஆர்கனைசரில் நீங்கள் வச்சுக்கலாம். என்ன மாதிரியே தைலமும் உங்கள் கூட பிறந்த உடன்பிறப்பா அப்படின்னு கீழே மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ நம்மளோட மொபைல் ஹோல்டர் வந்து ரெடி ஆயிடுச்சு. சிம்பிளாக இருக்கும், ட்ரை பண்ணி பாருங்கள். Tip நம்பர் த்ரீ, அடுத்த Tip என்னன்னு பார்த்துடலாமா? இப்போ பூரிக்கோ இல்லை சப்பாத்திக்கோ குருமா வைக்கிறப்ப பார்த்தீங்க அப்படின்னா கடலை மாவு வந்துட்டு கரைச்சி ஊற்றுவோம். அந்த மாதிரி கடலை மாவை கரைச்சி ஊற்றாமல் ஒரு அஞ்சு நிமிஷம் கடலைப்பருப்பை அந்த மாதிரி தண்ணியில் வந்து ஊற வச்சிருங்க. ஊற வச்சதுக்கப்புறம் ஒரு மிக்சி ஜாரில் போட்டு ஒன்று ரெண்டாக இல்லாமல் கொஞ்சம் நொர நொரன்னு இருக்கிற மாதிரி அரைச்சி அதுக்கப்புறம் கொதிக்கிற குருமாவில் வந்து ஊற்றி எடுத்தீங்க அப்படின்னா அது எப்படி சொல்கிறது, அந்த ஃபீல் கொஞ்சம் நல்லாயிருக்கும். அங்கங்கே அந்த கடலை அந்த இது வந்து அப்படியே கடிப்படுற மாதிரி கொஞ்சம் க்ரன்ச்சினஸாக கரகரன்னு கிருகிருன்னு நல்லாயிருக்கும் பார்க்குறதுக்கு. இதே நீங்கள் கடலை மாவை வந்துட்டு கரைச்சி ஊற்றுனீங்க அப்படின்னா கொஞ்சம் குழ குழன்னு இருக்கும். ஸோ கண்டிப்பாக இந்த டிப்பை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இன்றைக்கி நம்மளோட பிரேக்ஃபாஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா பூரி வித் பொட்டேட்டோ மசாலா தான். உங்கள் வீட்டில் என்ன பிரேக்ஃபாஸ்ட் அப்படின்னு கீழே மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். சூப்பரான பூரி குருமா வந்துட்டு ரெடி ஆகிடும். ரொம்ப சிம்பிளான ரெசிபி தான். அடுத்ததாக ஒரு முக்கியமான எல்லா லேடிஸ்க்கும் ரொம்ப முக்கியமான ஒரு Tip தான் வந்துட்டு பார்க்க போகிறோம். இதுதான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா Colour wheel. இதை நீங்கள் கூகுளில் சர்ச் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக வந்துட்டு வந்துடும். இப்போ வேணாம் அப்படின்னா இது அழகாக வந்து ஸ்க்ரீன்ஷாட் எடுக்கிறதுக்காக உங்களுக்கு ஒரு ரெண்டு நிமிஷம் பாஸ் பண்ணுறேன். அழகாக வந்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கோங்க. இது நிறைய பேருக்கு இந்த Tip தெரிஞ்சிருக்கலாம், தெரியாதவங்களுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இப்போ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து முடிச்சுட்டு அதை வந்து நீங்கள் வந்து கூகுளில் சர்ச் பண்ணி இல்லை ஒரு கலர் பிரிண்ட் அவுட் கூட நீங்கள் போட்டு உங்கள் வார்ட்ரோப்பில் ஒட்டி வச்சிட்டிங்க அப்படின்னா ரொம்ப சிம்பிளாக இருக்கும். இப்போ அது எப்படி ஒர்க் ஆகுது அப்படின்றத நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இப்போ சப்போஸ் உங்ககிட்ட க்ரீன் கலர் சாரீ இருக்குது அப்படின்னா அதுக்கு நேராக ஆப்போசிட்டில் என்ன கலர் இருக்கோ அதுதான் வந்துட்டு அதோட கான்ட்ராஸ்ட் அண்ட் பர்ஃபெக்ட் மேட்சான கலர். இப்போ க்ரீன் அப்படின்னா மேலே ஆப்போசிட்டில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மாதிரி ரெட் கலரில் இருக்குது. இப்போ சப்போஸ் எல்லோ எடுத்தீங்க அப்படின்னா அதுக்கு நேர் ஆப்போசிட்டில் பார்த்தீங்க அப்படின்னா லாவெண்டர் கலர் இருக்குது. அதே மாதிரி எனக்கு வேறு ஆப்ஷன் வேணும் அப்படின்னா அந்த சென்டரை விட்டுட்டு லெஃப்ட்டும் ரைட்டும் இருக்கு இல்லையா, அதை கூட நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். இப்போ க்ரீன் எடுத்தீங்க அப்படின்னா இந்த பர்பிளும் அதுக்கப்புறம் ஆரஞ்சும் வந்துட்டு பர்ஃபெக்ட் காம்பினேஷனாக இருக்கும். இப்போ ஸ்கை ப்ளூ எடுத்தீங்க அப்படின்னா அதுக்கு நேர் ஆப்போசிட் விட்டுட்டு அதுக்கப்புறம் ஆரஞ்ச் அண்ட் ஒரு மாதிரி ரெட் அதை நீங்கள் வந்துட்டு சூஸ் பண்ணிக்கலாம். ஸோ பர்ஃபெக்டாக வந்து நம்ம மேட்ச் பண்ணி போட்டுக்கலாம். அதே மாதிரி நீங்கள் வந்து ஆரி ஒர்க் பண்ணுறீங்க அப்படின்னா அந்த ப்ளவுஸுக்கு என்ன கலர் த்ரெட்டு யூஸ் பண்ணலாம் அப்படின்றத கூட நீங்கள் இந்த கலர் வீலை வச்சு நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். இப்போ ஒரு எக்ஸாம்பிள் பார்த்தீங்க அப்படின்னா இந்த ப்ளூ ஷேடில் ஒரு இது வந்து எடுத்திருக்கேன். இதோட இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த மஸ்டர்ட் கலரோ இல்லை அப்படின்னா இந்த மாதிரி லைட் ப்ரௌன் கலரோ நம்ம வந்துட்டு மேட்ச் பண்ணிக்கலாம். இந்த எல்லோ கலர் பார்த்தீங்க அப்படின்னா அதுக்கு கான்ட்ராஸ்ட்டாக என்ன இருக்குது அப்படின்னா நேர் ஆப்போசிட்டில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மாதிரி லாவெண்டர் கலர் இருக்குது. So yellow with lavender colour கண்டிப்பாக எல்லாத்தோட பர்ஃபெக்ட் காம்பினேஷனாகவும் இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். உங்களுக்கு எந்த கலர் காம்பினேஷன் ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள். சப்போஸ் லாவெண்டர் வேணாம் அப்படின்னா நீங்கள் அடுத்த ஆப்ஷன் போகலாம். பிங்க்கு ப்ளூ வந்து நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி தான் சாரீ, சல்வார், துப்பட்டா, அதுக்கப்புறம் வந்து ஆரி ஒர்க்குக்கு என்ன கலர் சாரீக்கு என்ன த்ரெட் யூஸ் பண்ணலாம் அப்படின்றது வரைக்கும் நீங்கள் அந்த Colour wheel use பண்ணி நீங்கள் வந்துட்டு சூஸ் பண்ணிக்கலாம். அழகாக ஒரு கலர் பிரிண்ட் அவுட் எடுத்து உங்கள் வார்ட்ரோப்பில் ஒட்டிக்கோங்க. ஒரு கலர் பிரிண்ட் அவுட்டோட ரேட் பார்த்தீங்க அப்படின்னா டூ ருபீஸ் தான் இருக்கும். ஒரு தடவை ஒட்டிட்டீங்க அப்படின்னா எந்த டென்ஷனும் இல்லாமல் அழகாக இந்த கலர் சாரியா ஓகே இந்த ப்ளவுஸ் போட்டுக்கலாம் அப்படின்னு நம்ம எந்த டென்ஷனுமே இல்லாமல் கிளம்பி போகிறதுக்கு சூப்பராக இருக்கும். அதே மாதிரி ஆள் பாதி ஆடை பாதி அப்படின்ற மாதிரி நம்மளோட பர்ஃபெக்ட் காம்பினேஷன் நமக்கு இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஃபீல் வந்து கொடுக்கும். ஸோ கண்டிப்பாக இந்த டிப்பை வந்து எல்லாருமே ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வாங்க நம்மளோட லேபிளோட அப்டேட் வந்து பார்த்துடலாம். நம்ம சேனலில் பார்த்தீங்க அப்படின்னா லேபிள்ஸ் மட்டும் இல்லாமல் லோகோஸும் அவைலபிளாக இருக்குது. உங்களுக்கு கஸ்டமைஸ்டு லோகோஸ் டிசைன் வேணும் அப்படின்னாலும் நீங்கள் வந்து நம்ம சேனலை வந்து காண்டாக்ட் பண்ணிக்கலாம். இல்லை லோகோஸை வந்து பிரிண்ட் பண்ணணும் அப்படின்னாலும் பிரிண்ட் பண்ணிக்கலாம். நம்ம கிட்ட ஃபர்ஸ்ட் கொடுத்தது யாருன்னு பார்த்தீங்க அப்படின்னா ஜயான் ஆர்கானிக்ஸ். அவங்களோட லோகோஸ் தான் வந்து ஃபிஃப்டி நம்பர்ஸ் வந்து பிரிண்ட் கேட்டிருந்தாங்க.
இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபோர்த்து பேட்ச் ஆஃப் லேபிள் வந்து டிஸ்பேச் பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்குது. எல்லாமே க்யூட் க்யூட்டான லேபிள்ஸ் தான், பார்க்குறதுக்கு அவ்வளோ ஹாப்பியாக இருக்குது. இதில் ஒர்க் பண்ணுறப்பையும் அவ்வளோ இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது. இப்போ நம்மளோட ஃபோர்த்து பேட்ச் ஆஃப் லேபிளை தான் வந்துட்டு எல்லாமே பேக் பண்ணி ஆர்டர் பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்குது. உங்களுக்கும் இதே மாதிரி customised label and return gifts வேணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணிக்கோங்க. உங்களோட ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இந்த மினி பேக் எல்லா விதமான அக்கேஷனுக்குமே அவைலபிளாக இருக்குது. இன்னும் டீட்டெயில்ஸ் வேணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். இப்போ வாங்க அடுத்த டிப்புக்கு போகலாம். Tip நம்பர் ஃபோர், ஒரு இன்ஸ்டன்டான பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இதுக்கு ஒரு பத்து ஸ்லைஸ் ஆஃப் பிரெட் வந்து எடுத்துக்கோங்க. ஒரு மூணு பேர் இருக்கிற ஃபேமிலிக்கு இது தாராளமாக போதும். இப்போ அந்த ப்ரெட்டை நல்லா பிச்சு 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 ஒரு தட்டு ஃபுல்லாக போட்டு எடுத்து வச்சுக்கோங்க. இந்த கட்டிங் ஒட்டிங் வெட்டிங் ப்ராசஸ்லாம் ஆல்ரெடி முடிச்சுட்டேன். வெங்காயம், கருவேப்பிலை, இஞ்சி, பச்சை மிளகா. அதுக்கப்புறம் ஒரு கடாய் வச்சுக்கோங்க. கடாய் ஹீட் ஆனதுக்கப்புறம் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. அதுக்கப்புறம் கொஞ்சமாக கடுகு, ஜீரகம், அதுக்கப்புறம் கடலைப்பருப்பு எல்லாத்தையும் போட்டு ஒரு வதக்கு வதக்கு வதக்கி ஃப்ரை பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா அதில் பச்சை மிளகா, இஞ்சி, கருவேப்பிலை அதையும் போட்டு ரெண்டு வதக்கு வதக்கி அதுக்கப்புறம் கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயம் அதையும் போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் நல்லா தாராளமாக பெருங்காயம் போட்டுக்கோங்க. இந்த வெங்காயம் வதங்குற அளவுக்கு உப்பு, அதுக்கப்புறம் கலர் கொடுக்கறதுக்காக கொஞ்சமாக அந்த மஞ்சத்தூள் போட்டுட்டு ஒரு கிண்டி கிண்டி அதுக்கப்புறமா நம்ம பிச்சு பிச்சு வச்சுருக்கோம்ல பிரெட், அந்த இதை எல்லாத்தையுமே வந்துட்டு உள்ளே ஆட் பண்ணிவிடுங்க. இப்போ அந்த உள்ளே ஆட் பண்ண பிரெட் வந்து வெள்ளை கலராக இருக்கு இல்லையா, அது மஞ்சள் கலராக ஆகிற வரைக்கும் நல்லா பெரட்டு பெரட்டுன்னு பெரட்டி எடுத்துக்கோங்க. பெரட்டி எடுத்ததுக்கப்புறம் அதுக்கு வந்து இப்போ முட்டைக்கு வந்து நம்ம கொஞ்சம் இட ஒதுக்கீடு வந்து பண்ண போகிறோம். அதை அப்படியே ஒதுக்கிட்டு முட்டைக்கு ஒரு இடத்தை ஒதுக்கிட்டு அதில் ரெண்டு முட்டையை வந்து இந்த மாதிரி உடச்சி ஊற்றிக்கோங்க. உடச்சி ஊற்றினதுக்கு அப்புறமா அந்த முட்டைக்கு தேவையான அளவுக்கு உப்பு, அதுக்கப்புறம் பெப்பர் வேணும் அப்படின்னா ஆப்ஷனல், வேணும்னா போட்டுக்கோங்க, இல்லைனா ஸ்கிப் பண்ணிவிடுங்க. போட்டுட்டு அதுக்கப்புறம் வந்துட்டு அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக கிளறி கொடுங்க. இப்போ ரெண்டு பேர்த்தையும் ஒன்றா சேர்த்து ரெண்டு கிண்டி கிண்டிக்கோங்க. கிண்டி முடிச்சுட்டு உப்பு இருக்கா அப்படின்னு இடையில இடையில செக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்மளோட உதிரி உதிரியான பிரெட் உப்புமா வந்துட்டு ரெடி ஆயிடுச்சு. இதில் அப்படியே கா கார்னிஷ்காக கொத்தமல்லி போட்டு ஒரு பிளேட்டில் சுட சுட எடுத்து வெயிட் பண்ணுறதுக்குலாம் டைம் இல்லை, அப்படியே எடுத்து வாயில் போட்டிங்க அப்படின்னா அவ்வளோ சூப்பரான உப்புமா வந்து ரெடி ஆகிடும். உப்புமான்னு சொன்னால் ஓடுற கால் கூட பிரெட் உப்புமான்னு சொல்லி பாருங்கள், அப்படியே ரிவர்ஸில் வரும். அந்த அளவுக்கு செம்ம டேஸ்ட்டாக சூப்பரான இன்ஸ்டன்ட் பிரேக்ஃபாஸ்ட் ரெடி ஆகிடும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இன்னொரு வீடியோவில் மீட் பண்ணலாம். Thanks for வாட்சிங்.